C S K versus Mumbai இந்தியன்ஸ்னாவே fire தான். அதுலயும் கடைசி ஓவர் வரைக்கும் நெயில் பைட்டிங் மொமெண்ட்ஸாவே இருந்தா சொல்லவா வேணும். இப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான போட்டியை IPL மூணாவது கேம்லயே உருவாக்கி ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகத்தையும் திரும்பி பார்க்க வச்சிருக்காரு ஒரு இருபத்தி நான்கு வயது கிரிக்கெட்டர். சீனியர் போட்டிகள்ல இதுவரைக்கும் விளையாடாத அவரு நேத்து போட்டியில கிரவுண்ட்ல பல சீனியர்களுக்கு ஷாக் கொடுத்தது சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு அட்ரினலின் ரஷ்ஷ வாரி கொடுத்திருக்கு. மும்பையை திணறடிக்க சிஎஸ்கே நூர் அகமதுவை களமிறக்கினா அதே ஃபார்முலாவை பயன்படுத்தி சென்னையை திணறடிக்க மும்பை களமிறக்கின பிளேயர் தான் Vignesh Puthur. மூணு மாசத்துக்கு முன்னாடி மும்பை அணி இவர் IPL ஏலத்துல அடிப்படை விலைக்கு எடுத்தப்போ யாருக்கும் கவனிக்க கூட நேரம் இல்லை. ஆனா நேத்து நடந்த சிஎஸ்கே வெர்சஸ் மும்பை போட்டியில நாலு ஓவர் பந்து வீசி மூணு விக்கெட்டை வீழ்த்தி ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகத்தையும் தன்னோட திறமையை பத்தி பேச வச்சிருக்காரு. ருத்ராஜ் கெய்க்வாட், சிவம் துபே, தீபக் ஹூடானு அவர் பெவிலியனுக்கு அனுப்பின மூணு பேருமே கிரிக்கெட் உலகத்துல ஆல்ரெடி வெற்றி கொடி நாட்டின ஜெயன்ஸ்ன்றதால அவரோட சம்பவம் யாருடா அந்த சின்ன பையன்னு ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களையும் கூகுள நோக்கி ஓட வச்சிருக்கு. Kerala ல Mallapuram மாவட்டத்துல உள்ள பெரிந்தல்மன்னாங்கிற சிட்டி தான் விக்னேஷ் புத்தூரோட ஊர். டூ கே கிட்டா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பிறந்தவருக்கு கிரிக்கெட் மேல ஆர்வம் அதிகம். ஆனா அப்பா ஆட்டோ ரிக்ஷா ஓட்டி குடும்பத்தை காப்பாத்துற ஒரு ஆர்டினரி இந்தியன். இப்படி ஃபியூச்சர்ல பயோபிக் எடுக்க தேவையான பல சுவாரஸ்யமான சென்டிமெண்ட் விஷயங்கள் விக்னேஷ் புத்தூரோட வாழ்க்கையில இருக்கதால அவரோட இன்ஸ்பைரிங் ஸ்டோரி இன்னைக்கு சோசியல் மீடியால சக்க போடு போட்டு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. பையனோட கிரிக்கெட் கனவுக்காக Mallapuram த்துல இருந்து திருச்சூருக்கு மாறி இருக்காரு விக்னேஷோட அப்பா. அங்க ஆரம்பத்துல மீடியம் பேசரா பவுலிங்க்கு பிராக்டிஸ் எடுக்க தொடங்கின விக்னேஷ் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்பின்னரா உருவெடுத்திருக்காரு. Kerala ல அண்டர் போர்டீன் அண்டர் நைன்டீன் டீம்ல விளையாடினவர் சீனியர் அணியில இப்போ வர டெபியூட் ஆகல. அதுக்கு முன்னாடியே மும்பை அணி அவர் அலேக்கா தூக்கிட்டு வந்து IPL ல இறக்கி ஆட விட்டு அழகு பார்த்திருக்கு. இதுக்கு பின்னாடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி இருக்கு. போன வருஷம் நடந்த Kerala கிரிக்கெட் லீக் போட்டியில Alleppey Ripples அணிக்காக விளையாடி இருக்காரு விக்னேஷ். மூணு போட்டியில ஆடி ரெண்டு விக்கெட் மட்டும்தான் எடுத்திருந்தாரு. ஆனாலும் அவரோட சைனாமேன் பந்து வீச்சு ஸ்டைல் மும்பை அணியோட கவனத்தை ஈர்த்துச்சு. இதனால IPL ஏலத்துல அடிப்படை விலையான முப்பது லட்சம் ரூபாய்க்கு விக்னேஷ் புத்தூரை வளைச்சு போட்ட Mumbai Indians IPL க்கு அனுப்புறதுக்கு முன்னாடி அவரை சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அனுப்புச்சு. SA20 லீக்ல MI Cape Town அணியில நெட் பவுலரா அவருக்கு ட்ரைனிங் வழங்கப்பட்டுச்சு. அங்க போனவர் one of the best arm wrist ஸ்பின்னரான ரஷீத் கானோட சேர்ந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டாரு. அவர் அப்படியே IPL போட்டியில நேற்று இறக்கி விட்டுச்சு மும்பை அணி. ஆப்போசிட்ல இறங்கின சிஎஸ்கே அணி டாஸ் வின் பண்ணி சேசிங்கை சூஸ் செய்திருந்தது. பேட்டிங்க்கு தயாரான மும்பை அணியில ஃபர்ஸ்ட் ஓவர்ல ரோஹித் சர்மா, செகண்ட் ஓவர்ல ரிக்கில்டன், நாலாவது ஓவர்ல will Jackson அடுத்தடுத்து விக்கெட் விழுந்துகிட்டே இருந்துச்சு. சூரியகுமார் யாதவும் திலக் வர்மாவும் நின்னு ஆட ஆரம்பிச்ச நேரத்துல நூர் அகமதை அனுப்பி அவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டை தூக்கினதும் இல்லாம ராபின் மின்ஸ், நமன்திரோட விக்கெட்டுகளையும் அடுத்தடுத்து வீழ்த்தி அதிர்ச்சி கொடுத்துச்சு சென்னை. ஒரு வழியா இருபது ஓவருக்கு மும்பை அணியை வெறும் நூத்தி ஐம்பத்தி ஐந்து ரன்னுக்குள்ள சுருட்டுச்சு. அடுத்து பேட்டிங்க்கு இறங்கின சென்னை அணியில ரச்சின் ரவீந்திரா ஆரம்பத்துல இருந்தே மிரட்ட ராகுல் திரிபாதி மின்னல் வேகத்துல அவுட் ஆகி பெவிலியனுக்கு போயிட்டாரு. ருதுராஜ் கெய்க்வாட், ரச்சின் ரவீந்திரா பார்ட்னர்ஷிப் ஒட்டுமொத்த அரங்கத்தையும் அதிர விட்டுட்டு இருந்துச்சு. அதுலயும் ருதுராஜ் கெய்க்வாட் ஆறு ஃபோரு மூணு சிக்ஸ்னு இருபத்தாறு பால்ல ஐம்பத்தி மூணு ரன் எடுத்து அதிரடி காட்டிட்டு இருந்த நேரத்துல விக்னேஷ் புத்தூர்னு ஒரு புதுமுகத்தை இறக்கி விட்டுச்சு மும்பை. இந்த பொடியை என்ன செஞ்சிருவான்னு சென்னை அணி அசந்திருந்த நேரம் பார்த்து ஏழாவது ஓவர்ல ருதுராஜ் கெய்க்வாட், ஒன்பதாவது ஓவர்ல சிவம் துபே, பதினோராவது ஓவர்ல தீபக் ஹூடான்னு அடுத்தடுத்து விக்கெட்டை வீழ்த்தி ஷாக் கொடுத்தாரு Vignesh Puthur. உண்மையை சொல்லணும்னா மும்பை அணியே விக்னேஷ் புத்தூரோட பவுலிங்கை பார்த்து மிரண்டு போய் தான் நினைச்சு. எதிரணியில ஆடி இருந்தாலும் அவரோட திறமையை பார்த்து அசந்து போன தல தோனியே தோலை தட்டி பாராட்டினாரு. ஆனாலும் விக்னேஷ் புத்தூரோட இந்த பர்ஃபார்மன்ஸ் சென்னை அணியோட வெற்றியை கொஞ்சம் தாமதப்படுத்துச்சே தவிர தடுத்து நிறுத்தல. பத்தொன்பதாவது ஓவர்ல நூத்தி ஐம்பத்தி எட்டு ரன் எடுத்து IPL ல முதல் வெற்றியை பதிவு பண்ணிடுச்சு சென்னை அணி. என்னதான் மும்பை அணி வழக்கம் போல முதல் போட்டியிலேயே தோத்து போயிருந்தாலும் Vignesh Puthur ஒரு பவுலரா ஜெயிச்சு காட்டியிருக்காரு. இதனால எப்படியும் இந்த IPL முடிகிறதுக்குள்ள விக்னேஷ் புத்தூருங்கிற பேரு கிரிக்கெட் ரசிகர்களுக்கு இன்னொரு இன்ஸ்பிரேஷனாகவும் இந்திய அணிக்கு இன்னொரு பெஸ்ட் சாய்ஸாகவும் விஸ்வரூபம் எடுத்துரும்னு எதிர்பார்க்கலாம்.